ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் தாவரங்களின் முக்கியத்துவம் அப்படின்ற ஒரு கட்டுரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஒரு 75 வேர்ட்ஸால் வந்துட்டு கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு இப்போவே ஒரு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த ஒரு வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். தாவரங்கள் பூமியில் வாழ்க்கையை தாங்கி பிடிக்கும் முக்கியமான அங்கமாகும். அவை ஒளிச்சேர்க்கை மூலம் ஆக்சிஜனை உற்பத்தி செய்து கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுகின்றன. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இது மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் சுவாசித்தலுக்கு இன்றியமையாதது. தாவரங்கள் உணவு, உடை, உறைவிடம் மற்றும் மருந்து போன்ற பல அத்தியாவசிய தேவைகளை வழங்குகின்றன. தாவரங்களின் முக்கியத்துவம் பற்றி 10 வரி கட்டுரைகள் வந்துட்டு இந்த வீடியோவில் எண்டில் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறாங்க அதையும் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அவை மண்ணரிப்பை தடுத்து நீர் சுழற்சியை ஒழுங்குபடுத்துகின்றன. தாவரங்கள் இல்லாவிட்டால் பூமியில் உயிர் வாழ்வது சாத்தியமற்றதாகிவிடும். எனவே தாவரங்களை பாதுகாப்பதும் அவற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை பேணி காப்பதும் நமது கடமையாகும்.